அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்ம வாழ்க்கையை எப்படி வந்து ரொம்ப சந்தோஷமாக வாழணும், எப்படி இருந்தால் நாம் சந்தோஷமாக இருக்க முடியும், கவலைகளற்று வாழ்வது எப்படி அப்படின்றத என்னுடைய வாழ்வின் அனுபவத்தில் நான் செய்த கற்றுக்கொண்ட சில விஷயங்களை உங்களிடையே நான் பகிர்ந்து கொள்கிறேன். என்னுடைய பெயர் பிரம்மஸ்ரீ சங்கர். என்னுடைய நம்பர் 9952184233. யாராவது உங்களுக்கு வாழ்க்கையில் சிரமங்கள், மன அழுத்தங்கள் ஏதாவது இருந்ததுன்னா என்னோட ஆலோசனை செய்து நீங்கள் அதிலிருந்து விடுபடலாம். ஸோ இப்போ வாழ்க்கை என்பது எவ்வாறு கட்டமைக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாரும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து பிரபஞ்சத்திலிருந்து இந்த வாழ்க்கை வந்து தொடர்ச்சியாக வருகிறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் சொல்லிகிட்ருக்குறாங்க. நான் வந்து என்ன நம்புகிறேன் அப்படின்னா, பரிணாம வளர்ச்சியில் இந்த முதல்ல வந்து உலக ஒரு யூனிவர்சல் மிராக்கிள் அப்படின்னு சொல்கிற போது இந்த ஒரு செல் உயிரி என்பது உணர்வுகளாக மாறினது தான். முதல்ல வந்து அனுபவத்தின் மூலமாக ஒரு உணர்வுகளாக மாறினது தான். அதை வந்து இன்றளவும் யாராலையும் வந்து கண்டுபிடிக்க முடியல, கண்டுபிடிக்கவும் முடியாது. என்ன அப்போது ஏன் எப்படி வந்து கடவுளாக, கடவுள் தன்மையாக அல்லது உயிர் தன்மையாக இதை வந்து நாம் மறந்துடுவோம். கடவுள் வந்து எங்கேயோ இருந்துக்கிட்டு நம்மளை எல்லாத்தையும் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நாம் நம்பிட்டு இருக்கிறோம். அப்படி கிடையாது. ஒட்டுமொத்த மனிதனுடைய எண்ணங்கள் தான் வந்து அவனுடைய வாழ்க்கையை மலருது, அவனுடைய எல்லாமும் மாறுது அப்படின்றத வந்து நம்ம அனுபவத்திலேருந்து தெரிஞ்சிருக்கிறோம். அதை வந்து நாம் ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஒன்று, இந்த பிரபஞ்சத்தில் முதல்ல ஆதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த செல்கள் தொகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உருவாக ஆரம்பிச்சிது. அது வந்து உணர்வுகள் தொகுப்புன்னு சொல்லிட்டு அது வந்த உடனே அது வந்து தன்னுடைய சூழலில் இருக்கிற அந்த அனுபவ பாடங்களை வந்து எடுத்து தனக்குத்தானே வந்து கற்றுக்க ஆரம்பிக்குது. அந்த மாதிரி கற்றுக்க ஆரம்பித்து இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் நிகழல, பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த விஷயம் நடந்துடுச்சு. இந்த விஷயம் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் நடந்ததுக்கு அப்புறம்தான் இந்த உயிரியாகப்பட்டது தன்னைத்தானே தகவமைத்து கொள்கிறது. எப்படின்னா, இதற்கு தேவைகள் என்னென்ன, இது வந்து நீண்ட நாள் இயங்கி கொண்டிருக்கிறதுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்லாகப்பட்டது வந்து சக்தியை வந்து பிரபஞ்சத்திலிருந்து தனக்குள்ளே வந்து இழுத்துக்குது. இப்போ நம்ம டாக்டர் ப்ரூஸ் லிப்டன் சொல்லுவார், அவர் வந்து ஆராய்ச்சி கூடத்தில் வந்து அந்த செல்களை வச்சுட்டு இது பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து அந்த செல்கள்லேருந்து ஒரு டக்குன்னு ஒரு ஆண்டனா மாதிரி வந்து விரியுமா. அந்த மாதிரி ஆண்டனா விரிஞ்ச உடனே என்ன பண்ணுது, இந்த பிரபஞ்ச ஆற்றல், அதாவது மின்காந்த ஆற்றல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆற்றல் வந்து அந்த செல்களுடைய ஊடுருவி அந்த செல்லுக்கு வந்து சக்திகளை கொடுக்குது அப்படின்றது ஒரு விஷயம். ரெண்டாவது, உணவு அப்படின்ற ஒரு விஷயம். உணவு அப்படின்னா என்னென்னா, உணவு எங்கேருந்து வருது? இந்த பிரபஞ்ச சக்திகளினுடைய அதுவும் வந்து ஒரு பரிணாம வளர்ச்சி தான். இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு காய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த காய் சூரியனுடைய வெப்பம் இல்லாமல் இது வந்து காயாக மாற முடியுமானா நிச்சயமாக முடியாது. அப்போது இந்த அண்ட சராசரங்களில் இருக்கிற எல்லா விதமான அந்த சத்துக்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு உயிரி, அது வந்து ஒரு உயிருக்கு ஒரு உயிர் வந்து உணர்வாக மாறுது. அந்த மாதிரி தாவரங்களினுடைய உணவாகப்பட்டது மனித செல்களுக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு உணவாக நமக்கு படைச்சிருக்கிறான் இறைவன், அதாவது யூனிவர்ஸ் படைச்சிருக்கு. அப்போ இந்த மாதிரியான உணவுகளை நாம் எடுத்துக்கும் பொழுது நம்முடைய இருத்தலை வந்து நாம் வந்து நல்லபடியாக பண்ணிக்கலாம். நாம் வந்து உயிர் வாழ்ந்துட்டுருக்கலாம். முதல்ல வந்து ஒரு செல்லாக வந்து நாம் நம்முடைய தாயினுடைய கர்ப்பத்தில் போய் விழுந்து அது வந்து அங்கேருந்து ஒரு கருமுட்டையோடு சேர்ந்து அது வந்து இன்றைக்கி 300 நாள்களில் ஒரு குழந்தையாக வந்து அதற்கப்புறம் இன்றைக்கி வந்து இத்தனை ஆண்டு காலமாக நம்மளை வாழ்விக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னா, இதற்கு வந்து முக்கியமான அடிப்படை காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய உணர்வுகள், அனுபவங்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த செல்கள் வந்து நம்முடைய புறச்சூழ்நிலையிலிருந்து அந்த தகவல்களை திரட்டி தனக்குத்தானே வளர்கின்ற ஒரு தன்மை. அதே மாதிரி இந்த உணவுகளை எடுத்து தன்னை வந்து வளர்சிதை மாற்றம் என்ற ஒரு நிலையில் வந்து இது வளர்ச்சி செய்வதற்குடைய அது அந்த ஒரு அதிசயம். ரெண்டாவது, இப்போது செல்லு வந்து நம்மளை பரப்பிக்குது, இந்த வாழ்க்கை வந்து நல்லபடியாக வருது. இந்த கவலைன்றது வந்து எங்கே வருது அப்படின்னா, இது வந்து நமக்கு நாமே ஏற்படுத்தி கொள்கின்ற, இந்த சமுதாயத்தை பார்த்து நாம் ஏற்படுத்தி கொள்கின்ற ஒரு வியாதின்னு தான் நான் சொல்லுவேன். என்னென்னா, நம்மளுடைய ஓன், அதாவது நம்முடைய சுயத்தினுடைய மதிப்பையும் மரியாதையும் நாம் வந்து புரிஞ்சிக்காமல் நாம் புறத்தே இருக்கின்ற விஷயங்களில் வந்து நாட்டம் செலுத்தி அந்த வந்து பிறரை வந்து நாம் மெச்சிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள், பிறருக்காக நாம் வாழ்வது, நமக்கு எல்லோரும் மதிப்பு கொடுக்க வேண்டும், நாம் செய்கிற செயல்களை பார்த்து எல்லோரும் ஒரு மாதிரி அவங்க சந்தோஷப்பட வேண்டும், அவங்க வந்து நம்மளை மெச்சிக்க வேணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்மளை கவனிக்கணும். இதில் வந்து ஒரு ஆராய்ச்சி கூட பார்த்துருப்பீங்க. ஒரு 3 எலிகளை வச்சுட்டு ஒரு எலி வந்து கண்டுக்காமல் விட்டோம்னா அந்த எலி வந்து இறந்து போகுது அப்படின்ற மாதிரியான ஆராய்ச்சி கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போது இந்த உயிரிக்கு வந்து என்ன அப்படின்னா, தன்னை பிறர் கவனித்து கொள்ள வேண்டும். அதுக்கு தான் இப்போ ஈவன் பார்த்திங்க அப்படின்னா, ஒரு 2 குருவி இருக்குது அப்படின்னா, ஆண் குருவி வந்து பெண் குருவியை கவர்ந்து இழுக்கணும் அப்படின்னா, ஆண் குருவி வந்து சில விதமான அந்த விளையாட்டுகள்லாம் செய்யும். ஒரு டிஸ்கவரி சேனலில் பார்க்கும்போது ஒரு குருவியாகப்பட்டது, ஆண் குருவியாகப்பட்டது தன்னுடைய தோகையை விரித்து பெண் குருவியை கவர்ந்து இழுக்கிறதுக்கு வந்து இது பண்ண. அந்த மாதிரி இந்த மானுடர்கள் வரைக்கும் இன்றைக்கும் நாம் எல்லாரும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அடுத்தவர்கள் நம்மை பார்த்து கொஞ்சம் மெச்சிக்கணும், பெரிய ஆள்ரா அவன், அவனுக்கு இவ்வளோ திறமை இருக்குடா, அப்படி இருக்குடா, இப்படி இருக்குடான்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே விரும்புகிறோம். அதற்காகத்தான் நாம் இந்த வாழ்க்கையை வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுதான் வந்து செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் ஒரு அல்டிமேட்டான ஒரு விஷயம் இருக்குது. இதற்கு இடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மனிதன் வாழ்வதற்கும் அதற்கப்புறம் இருத்தலுக்கும் அதுக்கப்புறம் செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் அப்படின்ற ஒரு நிலைக்கு போகிறதுக்கு இடைப்பட்ட இந்த காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு விதமான இன்ஃபேச்சுவேஷன்னா ஒரு விதமான ஒரு எதிர்பார்ப்பு. என்ன எதிர்பார்ப்புனா, எல்லோரும் நம்மை வந்து பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு நினைக்கணும், எல்லாருக்காகவும் இந்த மாதிரி வாழணும், இப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள் வரும் பொழுது தான் இவன் வந்து அந்த குழியில் போய் மாட்டிக்கிறான். என்ன அப்படின்னா, பிறரை திருப்திப்படுத்தி நம்மால் வாழவே முடியாது. ஒரு என்றைக்குமே திருப்தி அடைய மாட்டான். ஒரு ரூபா கொடுத்தா நான் 10 ரூபா எதிர்பார்ப்பான். ஒரு வேலை செஞ்சோம்னா 10 வேலை செய்கிறதுக்கு எதிர்பார்ப்பான். அப்போ 24 மணி நேரம் 24/7 வந்து ஒருவனுக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் அவனுக்கு வந்து திருப்தின்றது ஒன்று வராது. காரணம் என்னென்னா, இந்த மனம் என்பது ஒரு பிச்சைக்காரத்தனமாக வேண்டும் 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 அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டமைப்பில் அவனை வந்து கொண்டு வந்துட்டாங்க. இந்த உளவியல் பூர்வமாக அவனை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இதே வந்து ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடிலாம் எப்படி இருந்தது? நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, இப்போவே கூட ஒரு சில பாட்டிங்கள்லாம் இருக்காங்க, 70 வயசு 80 வயசு பாட்டிங்களை போயிட்டு இந்தாங்க பாட்டி ஒரு பைசா 100 ரூபா வச்சுங்கன்னா, இல்லைப்பா நான் உழைக்கிற காசு எனக்கு இருந்தால் போதும், நான் வந்து ஆண்டவனுக்கு ஆரோக்கியமாக சந்தோஷமாக ஆண்டவனுடைய அருளில் நல்லபடியாக வாழ்ந்தால் போதும் சொல்லுகின்றவங்க எவ்வளோ பேர் இன்றைக்கும் இருக்கிறாங்க. இப்படி தான் ஒரு 5000 வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் வாழ்ந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து இடைப்பட்ட காலத்தில் வந்து நாம் வந்து குரங்குகளாக இருந்து அப்படிலாம் வந்து மனிதனாக மாறி நாடோடிகளாக இருந்து வேட்டைகளை ஆடி இப்படிலாம் வந்து மனிதன் தன்னுடைய வாழ்வை சிறப்பாக எப்படி வாழ வேண்டும்ன்ற ஒரு அந்த டிரான்சிஷன் எப்போ வந்தது அப்படின்னா, நம்மளுடைய இந்த ரிஷிமார்களும் குருமார்களும் அமைதியாக இருந்து தன்னை தான் உணரும் ஒரு நிலையை கற்றுக்கிட்டாங்க பார்த்தீங்களா, அப்போ தான் இது வந்தது. அப்போது அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மனுஷன் வந்து இங்கே சஃபர் ஆகிறதுக்கு வந்து இங்கே பிறக்கலை, இங்கே வந்து துன்பப்படுவதற்காக இவன் பிறக்கவே இல்லை, இவன் வந்து என்றைக்குமே ஆனந்தமாக வாழ்வதற்காக தான் பிறந்திருக்கான். அதே மாதிரி அதற்காகத்தான் இந்த பிரபஞ்சமும் அவனுக்கு தேவையான எல்லா விதமான சக்திகளையும் எல்லா விதமான உணவுகளையும் அது படைத்து வைத்திருக்கிறது. பல உயிர்களை வந்து துன்புறுத்தாமலே இவன் வாழ முடியும். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வெஜிடேரியன் சாப்பிடலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கூற்று இருக்குது. ஆனால் தனக்கு யாரும் தீங்கு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினச்சோம் அப்படின்னா நான் வெஜிடேரியன், அடுத்த உயிர்களை கொன்று நாம் சாப்பிடக்கூடாது.
அடுத்த உயிர்களை கொன்று சாப்பிடக்கூடாதுன்னா என்ன மாதிரியான உயிர்களை கொன்று சாப்பிடக்கூடாதுன்னா, உணர்வுகளும் இரத்தமும் சதையுமாக இருக்கின்ற உயிர்கள் எதையுமே நாம் தொடக்கூடாது. காரணம் என்னென்னா, அவைகளை சாப்பிடும்பொழுது அவைகளினுடைய அந்த பரிணாமத்தினுடைய அந்த கெமிக்கல்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, சக்திகள். நாம் வந்து உணவை வந்து எதுக்கு சாப்பிட்றோம்? சத்து கிடைக்குது. அப்போ இந்த மாதிரி சத்து கிடைக்கும் பொழுது அதனுடைய குணாதிசயங்கள் நமக்கும் வந்துவிடும். அப்போது ஒரு மனுஷன் வந்து இப்போ வந்து 5வது வரைக்கும் படிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த மனிதப்பட்டவன் வந்து ஒரு 5வது வகுப்பு படிக்கிறான், 10வது வகுப்பு படிக்கிறான். அவன் வந்து மறுபடியும் வந்து 10வது வகுப்பு படிக்கிறவன் வந்து மறுபடியும் நான் 3வது வகுப்பு போய் சேர்ந்து படிக்கலாம்னு நினைக்க தோணுமா? தோணாது. காரணம் என்னென்னா, இவன் இவனுடைய நிலையிலிருந்து உயர்ந்து விட்டான், மறுபடியும் வந்து நான் டிகிரேட் ஆகிட மாட்டேன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி மனித பிறவி என்பது ஒரு உயர்நிலை பிறப்பு, உயர்நிலை பரிணாமம். இந்த உயர்நிலை பரிணாமத்திலேருந்து அதனுடைய குணாதிசயங்கள் இதெல்லாம் வச்சுக்கிட்டு நாம் மேல்நிலைக்கு போகிறதுக்கு இல்லாமல் நாம் மறுபடியும் வந்து இந்த ஆடுகள் மாடுகள் இந்த மாதிரியான கோழிகள்லாம் சாப்பிடும் பொழுது அவைகளிலே இருக்கின்ற அந்த டிஎன்ஏ மூலக்கூறுகள்லாம் நம்மளுடைய உடம்பை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திக்கூட ஒரு நிலை வரும் அப்படின்றது தான் வந்து அறிவியல் பூர்வமாக சொல்லக்கூடிய ஒரு நிலை. அது நீங்களே அறிவியல் தான் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. காரணம் என்னென்னா, கேரட் சாப்பிட்டா கண்ணு நல்லாயிருக்கும், பீட்ரூட் சாப்பிட்டா ரத்தம் வரும், இப்படி சொல்கிற நீங்கள் ஒரு கோழியை சாப்பிட்டா என்ன வரும் உங்களுக்கு? அதனுடைய புரதச்சத்து வரும். அந்த புரதச்சத்தில் என்ன இருக்குது உங்களுக்கு? மறுபடியும் வந்து அதனுடைய குரோமோசோம்கள் தான், மறுபடியும் வந்து அதனுடைய டிஎன்ஏ தான். இந்த டிஎன்ஏ என்ன பண்ணும்? நம்மளுடைய உணர்வுகளை இது பண்ணிடும். இன்றைக்கி இருக்கிற முக்காவாசி பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி டிஎன்ஏவால் டீக்ரேட் பண்ணப்பட்டவங்க தான். அதாவது மிருக அந்த உணவுகள்லாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது அவர்களுடைய அந்த பரிணாமத்தினுடைய டீக்ரடேஷனில் தான் இன்றைக்கி இருக்கிறாங்க. இதனால தான் ஒரு எஜிடேட்டட் மைண்டாகவே எல்லாரும் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. நாளைக்கு என்ன வருமோ, இது வருமோ, பயம் பயம் பயம். இந்த பயம் ஏன் வருது அப்படின்னா, நம்முடைய அந்த நிலையை உணர்ந்து கொள்ளாத நிலை, மனித பிறனுடைய அந்த மாண்பை உணர்ந்து கொள்ளாத நிலையினால்தான் பயம் வருது. அப்போ விலங்குகள் வந்து ஒன்றை ஒன்று தாக்கிக் கொள்கின்றன, ஒன்றை ஒன்று அழித்து சாப்பிடுகின்றன. இதே மாதிரியான ஒரு மனோநிலைக்கு இந்த மனிதன் வந்து இன்றைக்கி ஒருவனை அழித்தால்தான் இன்னொருவனுக்கு வாழ்க்கை என்று தப்பிதமான கருத்துக்களை இவனை வந்து பதிய வைக்கிறாங்க. அதே மாதிரி ஊடகங்களை நீங்கள் நல்லா பாருங்கள், ஆனந்தமாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஊடகங்கள்லாம் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னு பாருங்கள். அப்போ அவங்க என்னென்னா எல்லாமே வியாபாரம் அப்படின்ற ஒரு நிலையில் தான் இந்த ஊடகங்கள் கொண்டு போவாங்க. ஆனால் அதே ஊடகங்கள் அதே இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தன்னை உணரக்கூடிய நிலை எல்லாமே இருக்குது. இந்த யூடியூப்லலாம் பார்த்திங்க அப்படின்னா மானுட பிறப்பினுடைய மகா ரகசியங்கள்லாம் இந்த யூடியூப்லலாம் அவைலபிள் இருந்துட்டு தான் இருக்குது.
அப்போது இவர்கள் எல்லாம் வந்து சொல்லும் பொழுது மனிதன் என்பவன் வந்து ஒரு உயர்நிலை பிறவி, உயர்நிலை பரிணாமம். இந்த பரிணாமத்தை நாம் கவலை என்கின்றதுனாலையும் எதிர்பார்ப்புன்றதுனாலையும் சாதிக்க வேண்டும்ன்றதுனாலையும் நம்ம அதனுடைய வாழ்க்கையினுடைய தன்மையே வந்து மாற்றிக்கிறோம். அப்படியே வந்து நாம் டெய்லி டெய்லி நாம் வந்து ஒரு விஷயத்தை நோக்கி ஓடுறோம், நாம் சாதிக்கிறோம்னு நினைக்கிறோம். சாதித்து முடிச்சிட்டோன்னு நீங்கள் நினைக்கும் போது உங்களுக்கு மரணம் வந்துடுது. அப்போ என்னத்தை நீங்கள் சாதிச்சிங்க, என்னத்தை நீங்கள் அனுபவிச்சிங்க? இந்த உலகத்தில் இருக்கிற அனுபவிக்கக்கூடிய எல்லா ஆனந்தத்தையும் நீங்கள் அனுபவிச்சிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் அனுபவிக்கலாம். அப்போது ஏதோ ஒரு தப்பிதமான ஒரு கற்பனையில் நான் வந்து மிகப்பெரிய ஆள், அந்த மாதிரியான ஒரு உணர்வுகள்லேயே இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு கடைசியில் மரணம் அடையும் போது ஐயோ இதை பண்ணியிருக்கலாமா அதை பண்ணி. சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிறந்ததுலேருந்து இறக்கிற வரைக்கும் ஒரே மாதிரியான இந்த செக்கு மாடு வாழ்க்கையாகவே வாழ்ந்துட்டுருப்பாங்க. இப்போ உதாரணமாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரசாங்க பணியே கிடச்சிருதுன்னு வச்சுக்கோங்களேன். காலையில் 8 மணிக்கு போயிட்டு சாயந்தரம் 5 மணிக்கு வர்றதுன்னு சொல்லிட்டு 24 மணி நேரமும் அந்த வாழ்க்கையே நினச்சிக்கிட்டே வாழ்ந்துட்டுருக்கிற கூட்டங்கள் ரொம்ப அதிகம். அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து கார்ப்பரேட் கம்பெனிகள்லாம் போகும்போது 24 மணி நேரம் அந்த வேலை பற்றின சிந்தனையிலாவே அவங்க வாழ்ந்துட்டுருப்பாங்க. அதற்கு மீறி வந்து அவங்களால சிந்திக்கவே முடியாது. அப்போது என்ன அப்படின்னா விலங்குகளுக்கும் மனிதனுக்கும் வித்தியாசம் இல்லாத பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை காட்டி, பதவின்ற ஒரு விஷயத்தை காட்டி, ஸ்டேட்டஸ் அதாவது சமூகத்தில் வந்து உயர்வு தாழ்வுன்ற ஒரு விஷயத்தை காட்டி உங்களுக்கு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த பணத்தின் பின்னால் ஓடக்கூடிய ஒரு நிலை. இன்றைக்கி வந்து பணம் இல்லாமல் எதுவுமே இல்லைன்ற அளவுக்கு இந்த உலகத்தை வந்து கட்டமைச்சிட்டாங்க. அப்போது மனிதர்கள் வந்து இந்த பணத்தை நோக்கி ஓடும்போது என்ன ஆகுது அப்படின்னா அவர்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கையை இழந்து விடுகின்றனர். இங்கே தான் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ நான் ஏன் வந்தேன், நான் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் பணத்தையும் நல்லா சம்பாதிக்கலாம், வாழ்க்கையும் வந்து அணு அணுவாக ரசிக்கலாம், வாழ்க்கையில் வந்து அந்த மன அமைதி பூரணத்துவன்றதையும் நீங்கள் ரொம்ப நல்லாவே நீங்கள் அனுபவிக்கலாம். இதைத்தான் வந்து இன்றைய அறிஞர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மனிதன் என்பவன் இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்லேவரியாக தன்னைத்தானே தன்னுடைய மனதின் மூலமாக ஒரு அடிமையாக மாற்றிக்கொள்கிறான். இந்த அடிமைத்தனம் எவ்வாறு மாற்றப்படுகிறதுனா, உங்களுக்கு வந்து உங்களை சுற்றிலும் இருக்கிற அந்த நிகழ்வுகள் கட்டமைக்கப்படுகின்றன. நீங்கள் இவ்வளோ சம்பாதிக்கணும், ஸ்டேட்டஸு, பதவி, நீங்கள் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் பெரிய ஆள், நீங்கள் சிஎம் ஆகிட்டிங்கன்னா பெரிய ஆள், நீங்கள் பிஎம் ஆகிட்டிங்கன்னா பெரிய ஆள். இப்போ சாதாரணமாக ஒரு கிராமத்தில் வந்து சாதாரணமாக வாழறவங்களாம் அந்தளவுக்கு அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய நிலை கிடையாது. ஆனால் இந்த இயற்கை பிரபஞ்சம் எந்த அளவுக்கு நமக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு மிகப்பெரிய ஆற்றலையும் மிகப்பெரிய வாழ்க்கை என்கின்ற அற்புதமான பொக்கிஷையும் கொடுத்துருக்குது. எல்லா மனிதர்களுக்கும் இருக்கின்ற அத்தனை விஷயத்தையும் எல்லாருக்கும் கொடுத்துருக்கு. அப்போ உயர்வு தாழ்வு என்பது இந்த சூழ்நிலைகளே அமைகிறது. இதை நாம் புரிந்து கொண்டு விட்டோமானால் வாழ்க்கையை ஆனந்தமான கட்டத்திற்கு நாம் நகர்த்தி செல்லலாம். அப்போது நாம் இந்த பூமியில் பிறந்தோம், இந்த பஞ்சபூத சக்திகளினுடைய இயற்கை கொடையை வந்து நாம் ரசிக்கணும், மன அமைதியை நாம் ரசிக்கணும். அதுக்கு வந்து பல இயற்கை சுற்றுலாக்களுக்கெல்லாம் வந்து போயிட்டு வரணும். இந்த மாதிரி ஒரு திட்டமிட்டு சம்பாதிப்பதற்கு இவ்வளோ நேரம், நல்ல விதமாக வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லிட்டு பகுத்து நாம் அந்த வாழ்க்கையை திட்டமிட்டு நாம் செயல்பட்டோம்னா ரொம்ப சிறப்பாக இருக்கலாம். அதே நேரத்தில் எந்த ஒரு விஷயமும் செய்யலை அப்படின்னா, இப்போ நான் வந்து இதை இலக்கு இலக்கு இலக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த இலக்குகள் மாறிக்கொண்டு போயிட்டே இருக்கும். அப்போ வந்து ஒரு திருப்தியே உங்கள் வாழ்க்கையில் அமையாது. ஸோ இதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நமக்கான இலக்கு என்னவோ அந்த இலக்கை நோக்கிய நம்முடைய பயணத்தை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா மனுஷ வாழ்க்கை என்பது ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் நாம் ஏன் இந்த பூமியில் பிறந்தன்றதை நீங்கள் விலகி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரும். அந்த மாதிரி விளங்கி கொள்வேன். ஓவராலாக இந்த உலகத்தையே நேசித்து, உலக உயிர்களை எல்லாத்தையும் நேசித்து, தனக்கும் பிற உயிர்களுக்கும் தீங்கு பண்ணாத ஒரு அற்புதமான வாழ்க்கை, ஆனந்தமான வாழ்க்கையை வாழ்ந்து கடைசியில் என்னாகும், இந்த கவலைகள்லாம் இல்லாததுக்கு பூரணத்துவத்தை அவன் அடுத்த மனிதனுடைய அடுத்த பரிணாமமான இந்த ஒளி தேகத்தை பெறக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இங்கே அமையும் என்று கூறி நிறைவு பெறுகிறோம். நன்றி.